என்ன தாண்டவராயா, டெய்லர் கடையில உட்கார்ந்து இருக்கிற, துணி தைக்க கொடுக்க போறியா?
இல்ல, ஷேவிங் பண்றதுக்கு.
உனக்கு கொழுப்புல ஒன்னும் குறைச்சல் இல்லையா? ஆமா, சட்டையா ஜிப்பாவா?
ஜாக்கெட்டு.
உனக்கு ஜாக்கெட்டா?
கூறுகட்டத்தனமா பேசாதியா. என் மகளுக்கு ஜாக்கெட்டு தைக்கணும், எவ்வளவு துணி வேணும்னு கேட்க வந்தேன். ஆமா, நீ எதுக்கு வந்த?
வேட்டி தைக்கணும்.
என்னது வேட்டி தைக்கணுமா?
கேனத்தனமா கேட்காத, புது வேட்டிக்கு ஓரம் அடிக்கணும், அதுக்காக வந்தேன்.
யார் இங்க? அனாவசியம் பேசக்கூடாது. எனக்கு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா இருக்கணும். வந்த விஷயம் என்ன?
முதல்ல ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன, நான் டெய்லரா இல்லையா? வாயை கூட தச்சு காமிக்கிறேன்.
ஐயா, அது இல்லைங்க, வெளியே கோல்மால் டெய்லர்னு போர்டு போட்டிருக்குதே, உங்களை நம்பி துணியை கொடுக்கலாங்களா?
<laughs> நீங்க கேட்டது சரியான சந்தேகம். நான் ஏன் கோல்மால்னு போர்டு போட்டுருக்கேன் தெரியுமா? என் பேர் கோபாலு, சுருக்கனா கோல். எங்க அக்கா பேரு மாலதி, சுருக்கனா மால். ரெண்டையும் கூட்டுங்க.
கோல்மால்.
நல்ல வேளை உங்க பேரு குப்பு, உங்க அக்கா பேரு மஞ்சுன்னு இல்லாம போச்சு.
சுருக்கினா ரொம்ப வேடிக்கையா இருக்கும் இல்ல?
நிறுத்தியா? எதுக்கே வந்த?
என் மகளுக்கு ஜாக்கெட்டு தைக்கணும்.
எளவு போட பாத்தியா?
பாட்டனே,
பெண்களுக்கு பெண்களால் அளவு எடுக்கப்படும். உன் மகள் அனுப்பு, எங்க அக்கா அளவு எடுப்பாங்க.
உங்க அக்காவுக்கு தைக்க தெரியுமா? நான் பார்க்கணுமே.
அவ தச்சு துணியவா?
இல்ல அக்காவியே.
உடம்பு எப்படி இருக்கு?
சரதா, உங்களுக்கு வைத்தியம் கூட பார்க்க தெரியுமா?
இல்ல, நீ ஏதாவது பேசுன அவ போய் உன்னை வைத்தியரை பார்க்க சொல்லுவா.
திமிர பாத்தியாயா, நான் யாருன்னு சொல்லிவை.
இவர் அரசாங்க உத்தியோகம் பார்க்கிறாரு சின்ன சம்பளத்துக்கு, சிங்கதுரையிட்ட ஜால்ரா போடுறாரு பெரிய கூலிக்கு.
சிங்கதுரைனா இந்த ஊருக்கே சிம்ம சொப்பனம். ஏதோ நல்லவரா இருக்கீங்க, புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கீங்க, எதுக்கு உங்க அக்காவை சர்வ ஜாக்கிரதையா பாத்துக்குங்க. சிங்கதுரை கண்ணு அவ மேல விழுந்துருச்சுன்னா காஜா எடுத்துருவாரு.
எங்க அக்கா பத்தி உனக்கு தெரியாத, ஒரே நேரத்துல 10 பேரை காய்ச்ச எடுப்பான்.
ஏயா இதையெல்லாம் இங்க பேசிக்கிட்டு? என் மக வருவா, அளவெடுக்க சொல்லு உங்க அக்கா கிட்ட.
இந்த வேட்டிக்கு ஓரம் தச்சு வைங்க. காசு கேட்காம நாசூக்கா நடந்துகிட்டா உங்களை பத்தி சிங்கதுரை கிட்ட சிறப்பா 4 வார்த்தை சொல்லி வைக்கிறேன். எதுக்கும் அக்காவை ஜாக்கிரதையா பாத்துக்குங்க.
ஏய், இந்த ஸ்டூல எங்க எடுத்து வந்த?
என்ன சுண்டி கூப்பிடுறேன்? வெளியில இருந்து.
வெளியே எடுத்து போடு. போயா. என்ன ஏன் இந்த எடுபடி இப்படி பேசிட்டு போறான்?
அவன் சொல்றது பூராமே உண்மை தம்பி. துணி கிழிஞ்சா மறுபடி தைச்சி போட்டுக்கலாம், கற்பிழந்துட்டா
அடாடாடாடாடாடா, என்ன மூளை, என்ன மூளை! உங்க மூளை இங்க இருக்க கூடாது, மிலிட்டரி ஹோட்டல்ல.
வேற எங்க இருக்கணும்?
போயா, வர்றாங்க பாரு.